ஹாய், நான் வந்து கெடாரங்கா ஊறுகாய் தான் வீட்டில் வந்து செஞ்சுருந்தேன். அந்த ரெசிபி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் இப்படி செய்கிறேன். அது தப்பாக இருந்தாலும் சரி, நல்லா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் நான் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் அந்த டிஷ்ஷை செஞ்சு லாஸ்ட்டு சாப்பிடும் பொழுது, இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா எங்கள் ஆச்சி செய்வாங்க ஊரில். எங்கள் அம்மாவோட சித்தி சாந்தி ஆச்சி, அவங்க வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக செய்வாங்க. அதுலேருந்து நான் ரொம்ப அடிக்ட்டு. இந்த நார் கிடாரங்காய் ஊறுகாய்க்கு ரொம்ப ரொம்ப அடிக்ட்டு. வெறும் வாயிலே சாப்பிட்ருவோம். இந்த புளி சாதம், லெமன் சாதம், அப்புறம் சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து இப்போ திடீர்னு ஒரு வீட்டில் ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சுக்கிட்டு ஊறுகாய் கொஞ்சம் ரசம் வச்சுக்கிட்டு இருந்தால் போதும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு ஒரு கிளாஸ் டப்பாவில் வந்து கண்டெய்னரில் அதை ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா வச்சிங்களேன், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஊறுகாய் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான்வெஜ் சாப்பிட்றவங்க சரி, வெஜ்ஜு சா வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஊறுகாய் எல்லாமே. அது வந்து மதிய டைமில் ஊறுகாய் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கிடாரங்காய் வந்து கட் பண்ணி நல்லா குக்கரில் வந்து ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். மண் சட்டியில் தான் நான் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு மண் சட்டியை எடுத்து வச்சு ரெண்டு விசில் விட்டு வச்சு அப்புறமேல அது ஃபுல்லாகவே தண்ணி எல்லாமே வடிகட்டிட்டேன். தண்ணின்னா நல்லா தான் குக்கரில் வச்சனால அவ்வளோவா தண்ணி எல்லாமே இருக்காது. நம்ம டைம் எடுத்துக்கலாம். அதனால் நான் குக்கர்லேயே நான் வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து நம்ம மண் நான் வந்து மண் சட்டியில் தான் நான் பண்ணியிருந்தேன். கடுகு வெந்தயமும் கடுகும் லைட்டாக வந்து ஒரு பாத்திரம் எண்ணெய் சட்டியில் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு அது ஆறின பிறகு வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் விட்டு அடித்து, அப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை, நல்லெண்ணெய், அப்புறம் மிள காய்ந்த மிளகாய் வந்து ஒரே ஒரு அடி மிக்சியில் விட்டு அடித்து அதையுமே தனியாக நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு மண் சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அப்புறம் கடுகு போட்டு எண் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு காஞ்ச மிளகாய் ரெண்டு எடுத்து போட்டேன். அப்புறம் பச்சை மிளகாவும் நல்லா அஞ்சு ஒரு அஞ்சு பத்து நமக்கு கிடாரங்காய்க்கு தகுந்த மாதிரி, ஏன்னா அது வந்து ஊறுனா டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அதையும் நல்லா நான் ஊற வச்சுக்கிட்டு அதில் எல்லாமே தாளித்த உடனே கிடாரங்காய் வந்து மண் சட்டி அடுப்பில் நான் வந்து போட்டுட்டேன். உடனே அது அப்புறமேல கொஞ்சம் ட்ரை பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்து அது மேலே ஊற்றின பிறகு அந்த நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த பொடி, அந்த பொடி எல்லாத்தையுமே தூவி விடணும். கொஞ்சமாக தான் போடணும். அந்த ஸ்மெல் வந்து ரொம்பவும் நல்லாயிருக்கும். நமக்கு வந்து வெந்தயம் வந்து மெடிசன் தானே, அது வந்து கொஞ்சம் லைட்டாக கசக்குனாலும் பரவாயில்ல, அது நல்லது தான் நம்ம உடம்புக்கு. நல்லா சேர்த்துக்கிறது வெந்தயம். நான் வந்து நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணேன். நாட்டு சக்கரை வந்து வெல்லம் சேர்த்துக்கிட்டாலும் சரி, நாட்டு சக்கரை சேர்த்துக்கிட்டாலும் சரி, டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப விரும்பி கொடுக்கலாம். அது வந்து க சும்மாவே எடுத்து சாப்பிடுவாங்க. இது ஊறுகாய் இருந்தால் நான்லாம் அப்படி தான் எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். பூண்டு வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு பல் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் கொஞ்சம் கேசரி பவுட்ரு போட்டுக்கிட்டு கலர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் வந்து நான் எல்லாத்தையும் மண் சட்டிலேருந்து இறக்கி வச்சுட்டு ஒரு கண்டெய்னரில் கிளாஸ்ல இல்லைன்னா ஒரு மண் சட்டியிலே நைட்டு ஃபுல்லாகவே நான் வச்சுக்கிட்டேன் அந்த இது ஃபுல்லாகவே.
நைட்டு ஃபுல்லாகவே அங்கே இருந்துச்சு, இருந்துச்சு.
நைட்டு ஃபுல்லாகவே மண் சட்டியிலே.
ஆனால் அந்த பச்சை மிளகாய் எல்லாமே ஃபுல்லாக அப்படியே அந்த சூட்டுலேயே நல்லா வெது வெதுன்னு இதாகி அது ஃபுல்லாகவே அதில் உள்ள சாறு எல்லாமே அதில் இறங்கி டேஸ்ட் இன்னும் கொஞ்சமே நல்லாவே இருந்துச்சு. காலையில் சாப்பிடும் பொழுது நான் வந்து காலையில் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு ஜாட் இருக்குல்ல, உப்பு ஜாடு, அதில் அள்ளி கொட்டு லைட்டாக உப்பு போட்டு தனி மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். அதுவும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த ஊறுகாய் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பொழுதுமே நமக்கு ஒரு விஷயம் தெரியல தெரியலன்னு வந்து நம்ம அந்த விஷயத்தை த செய்யாமல் தள்ளி போட்டோன்னா வச்சிங்களேன், அது கடைசி வரைக்குமே நமக்கு தெரியாமையே போயிடும். நம்மளாலேயும் முடியும், நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. அதையும் தாண்டி நம்ம வந்து ஒரு ஸ்டேஜுக்கு வரோன்னா அதுக்கு நமக்கு வந்து ஒரு திறமை இருக்குது, அதனால தான் நம்ம வந்து அதுக்கு நம்ம ஆசைப்படுறோன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கணும். யாரையும் பற்றி நம்ம மைண்டில் ஏற்றிக்க கூடாது. நமக்கு என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கோ அதை மட்டும் தான் பண்ணணும். ஏன்னா நான் வந்து நிறைய விஷயங்கள் அப்படி தான் தள்ளி தள்ளி போட்டு இப்போ தான் நமக்கு பிடிச்ச ஒரு லைஃப்பை வந்து வாழணும், நமக்கு தெரிஞ்ச ப்ரெசன்டேஷன் வந்து மற்றவங்களுக்கும் நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து முயற்சி பண்ணேன். பாய்.